வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. tamil சினிமாவில் முக்கிய இயக்குநர்களின் ஒருவராக திகழ்ந்து வந்தவர் Cheran. யதார்த்துடன் கூடிய கமர்ஷியல் படங்கள் மூலம் ரசிகர்கள் விருந்து படைத்துள்ளார். இதையடுத்து ஆட்டோகிராப் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார் Cheran. இயக்குனர் Cheran tamil சினிமாவில் யதார்த்தமான படங்களை இயக்கி வெற்றி கண்டவர். இயல்பான கதைகளை எடுத்துக்கொண்டு அதை அனைத்து மக்களும் தங்கள் வாழ்க்கையோடு பொருந்தி பார்க்கும் படியான திரைக்கதை அமைத்து தரமான திரைப்படங்களை படைப்பவர். தற்போது பிரபல ஓடிடி நிறுவனமான சோனி லைவ் நிறுவனத்திற்காக புதிய Web Series ஒன்றை இயக்கியுள்ளார். இந்த வெப் சீரிஸில் சரத்குமார், Kalaiyarasan, Prasanna, ஆரி, Divyabharathi ஆகியோர் நடித்துள்ளனர். விவசாயம் தொடர்பான ஒரு எபிசோடு இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த எபிசோடு மிகச் சிறப்பாக வந்துள்ளதாகவும் ஊடக நண்பர்கள் இடையே பேச்சு நிலவி வருகிறது. அதே சமயம் ஓடிடியில் வெளியாகும் வெப் தொடர்கள் என்றாலே கெட்ட வார்த்தைகள் நிறைந்து காணப்படும். சமீபத்தில் வெளியான லேபில் வெப் தொடரிலும் கூட அதிக கெட்ட வார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் Cheran இயக்கியுள்ள Journey வெப் தொடரில் அதுபோன்ற எந்தவித கெட்ட வார்த்தையும் இடம்பெறவில்லையாம். இந்த வெப் தொடரை ஒப்பந்தம் செய்யும் போதே தன்னுடைய படங்களைப் போல இந்த வெப் தொடரும் குடும்பங்கள் பார்க்கும் விதமாக தான் இயக்குவேன் என்று ஸ்ட்ரிக்டாக கூறிவிட்டாராம் Cheran. ஆகையால் இந்த Journey வெப் தொடர் நல்ல கதையம்சமும் கருத்துக்களும் உடையதாக ரசிகர்களை ரசிக்க வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் Journey வெப்சீரிஸின் ட்ரெய்லர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் இந்த Web Series வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இயக்குனர் Cheran கடைசியாக திருமணம் என்ற படத்தை இயக்கியிருந்தார். 2019ஆம் ஆண்டில் வெளியான விமர்சக ரீதியாக பாராட்டை பெற்ற இந்த படம் ரசிகர்களையும் கவர்ந்தது. ஆனால் பாக்ஸ் ஆபிஸில் பெரிய அளவு வசூலை குவிக்கவில்லை. இந்த படத்துக்கு பிறகு திரைப்பட இயக்கத்தில் இருந்து ஒதுங்கியிருந்த Cheran ராஜாவுக்கு செக், ஆனந்தம் விளையாடும் வீடு, tamil குடிமகன் போன்ற படங்களில் நடித்தார். இதைத் தொடர்ந்து Journey Web Series மூலம் மீண்டும் இயக்கத்துக்கு கம்பேக் கொடுத்துள்ளார்.